அனைவருக்கும் வணக்கம். நான் சார்ந்திருக்கின்ற நாம் மக்கள் இயக்கத்தின் சார்பில் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில் நாடகத்துறை மாணவர் நடுவிரல் புஷ்பராஜ் அவர்கள் தொடர்ந்து பாண்டிச்சேரியிலே பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தினுடைய நடவடிக்கைகள் பட்டியலின மாணவர்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது என்கிற ஒரு செய்தி கண்டனத்திற்குரியது. இந்த பட்டியலின மாணவர்களினுடைய வளர்ச்சியை பொறுத்துக் கொள்ள முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத பட்டியலின மாணவர்களுக்கு எதிரான சக்திகள் அங்கே ஒருங்கிணைந்து ஒரு போர்டு என்கிற ஒரு பெயரில் மாணவருடைய எதிர்காலத்தை பாழ்படுத்தி வருகிறார்கள் என்கிற ஒரு செய்தி கண்டனத்திற்குரியதாக இருக்கிறது. நாம் புஷ்பராஜோடு கைகோர்த்து நிற்க வேண்டும். புஷ்பராஜ் அவர்கள் தொடர்ந்து அம்பேத்கரிய, பெரியாரிய, மார்க்சிய கருத்துக்களை இந்த மண்ணிலே தொடர்ந்து விதைத்து வருகிறார்கள். அவருடைய யூடியூப் நிகழ்ச்சிகள் எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். மிக அற்புதமாக அவருடைய நடவடிக்கைகள் இந்த சமூகத்திற்கு பயன்படுகின்ற வகையிலேயே அந்த யூடியூப் கருத்துக்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள். தொடர்ந்து அந்த புஷ்பராஜ் அவர்களுடைய வளர்ச்சி என்பது அந்த போர்டினுடைய நிர்வாகத்திற்கு எதிராக இருக்கிறதுனால் அவர்கள் அந்த பட்டியலின மாணவர்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டித்து நாம் மிகப்பெரிய அளவிலே ஒரு போராட்டத்தை பாண்டிச்சேரியிலே நடத்துவதற்கு ஆயத்தமாக வேண்டும். புஷ்பராஜோடு நாம் கைகோர்த்து நிற்க வேண்டும். புஷ்பராஜனுடைய கல்விக்கு எதிராக நிற்கின்ற அந்த சக்திகளை நாம் முறியடித்தாக வேண்டும். சமூக விரோத சக்திகள் பட்டியலின மாணவர்கள் படித்து முன்னேறிவிடக்கூடாது என்கிற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தொடர்ந்து பாண்டிச்சேரியில் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களிலும் இது போன்ற நிகழ்வுகள் மாணவர்களுக்கு எதிராக நடத்தப்பட்டு வருகின்றன. எனவே இந்த போக்குகள் களையப்பட வேண்டும். உடனடியாக அந்த பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்திலே நாடகத்துறை மாணவர் புஷ்பராஜ் அவர்களை அவருடைய அவரை நீக்கி வைத்திருக்கிற அந்த ஆணைகளை திரும்ப பெற்று அந்த பல்கலைக்கழகத்தில் அவர் உடனடியாக சேர்க்கப்பட வேண்டும். அவர் தேர்வுகளை எழுதுவதற்கு அந்த கமிட்டி உடனடியாக பரிந்துரை செய்ய வேண்டும், அவர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நான் சார்ந்திருக்கின்ற நாம் மக்கள் இயக்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
தவறும் பட்சத்தில் புஷ்பராஜுக்கு எதிரான கருத்துக்களை, புஷ்பராஜுக்கு எதிரான அந்த செயல்களை அந்த பாண்டிச்சேரி பல்கலைக்கழகம் செய்யுமேயானால் பாண்டிச்சேரியில் மட்டுமல்லாது தமிழ்நாட்டிலும் பல்வேறு இடங்களிலே போராட்டங்கள் நடத்தப்படும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இயற்கை தோழமைகள் அம்பேத்கரிய, மார்க்சிய, பெரியாரிய கருத்துக்களை விதைத்து வருகின்ற புஷ்பராஜ் அவர்களோடு களத்திலே நிற்போம், அவருக்கு ஆதரவாக நாம் செயல்படுவோம் என்கிற ஒரு செய்தியை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.